சார் வணக்கம். என்னுடைய குரூப் 2 மெயின்ஸ் பேப்பர் தான் சார். இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் பார்க்கலாம். எப்படி ஸ்கோர் போட்டிருக்காங்க, ஏன்னா எவாலுவேட்டர் 1 எவாலுவேட்டர் 2ன்னு ரெண்டு பேரும் வேல்யூவேஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ எவ்வளோ ஸ்கோர் வந்திருக்குது, ஓகேங்களா? அதனால தான் சார் அதை பற்றி பேசலாம் தான் சார். அது மாதிரி நான் தமிழ் தான் சார் அட்டன் பண்ணேன், ஓகேங்களா? அதே மாதிரி தமிழுக்கு இங்கிலீஷும் நிறையா பார்சியாலிட்டி இருக்குன்னு பேசிக்கிறாங்க. அது உண்மை தான், நம்ம இன்னும் பண்ண முடியல சார். ஏன்னா நிறையா அதை பார்த்துருக்குறோம். ஸோ அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ வாங்க, என்னோடய ஆன்சர் ஷீட் எப்படி இருக்குது, எப்படி நான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஆனால் இந்த வரல சார், ஓகேங்களா? ஸோ அது வேறு விஷயம். எனது இங்கிலீஷ் மீடியம் வேறு டிகிரி, ஓகேங்களா? பிஎஸ்டிஎம் இருந்திருக்கணும். இன்னும் கொஞ்சம் ஒரு சில கொஷின்ஸ்லாம் அட்டன் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கும் போல், ஓகேங்களா? அது மாதிரி கைக்கு வந்த மாதிரி, அதாவது எவாலுவேட்டர் 1க்கும் எவாலுவேட்டர் 2க்கும் எவ்வளோ வித்தியாசம் வருது, ஓகேங்களா? ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, ஓகேங்களா? வாங்க அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டுலாம் இன்ஸ்ட்ரக்ஷனு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து 6 மார்க் கொஷின், ஓகேங்களா? ஸோ 6 மார்க் கொஷின்னு, ஒவ்வொரு வினாவிற்கும் 6 மதிப்பெண்கள், ஓகேங்களா? 50 சொற்களுக்கு மிகாமல் விடையளிக்கணும். பிரிவு 1 மற்றும் பிரிவு 2 ஆகிய கொடுக்கப்பட்ட 18 வினாக்கள் மட்டும் ஒரு 15 கேள்விக்கு நான் அளிக்கணும் சார், ஓகேங்களா? இதெல்லாம் பழைய பேட்டர்ன் சார். ஆக்சுவலி இப்போ புது பேட்டர்ன் வந்து 2Aக்கு மெயின்ஸே கிடையாது. 2க்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் பேட்டர்ன் கொஞ்சம் மாற்றிட்டாங்க இல்லைங்களா? 6 மார்க்கே இல்லை. ஸோ வாங்க பார்ப்போம். இருந்தாலும் என்ன தவறு செஞ்சோம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். எப்படிலாம் திருத்திருக்காங்க அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். அதாவது ஆல்ரெடி இப்போ நீங்கள் எழுதியிருந்தாலே உங்கள் பேப்பருக்கும் இதுக்கும் வித்தியாசம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இல்லை இனி எழுத வரவங்களுக்கும் ஓ இந்த மாதிரிலாம் எழுதியிருக்காரு இவர், இவர் எழுதுனது இவ்வளோ தான் போட்டிருக்காங்க போல், அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதணும் போல் அப்படின்னு உங்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கும் சார், ஓகேங்க? எழுதாதவங்களுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், 6 மார்க்கு சுற்றுச்சூழலின் கோவிட்-19 தாக்கத்தை பற்றி எழுத சொல்கிறாங்க, ஓகே. அதனால் என்ன தாக்கம் சூழல் நம்ம சோசியலில் அப்படின்னு சொல்கிறாங்க, என்விரான்மெண்ட்டில், ஓகேங்களா? சுற்றுச்சூழலின் கோவிட்-19 தாக்கம் அப்படின்னு ஹெட்லைன் போட்டு நேர்மறையான தாக்கம் எதிர்மறையான தாக்கம்னு சொல்லிட்டு மைண்டுக்கு ஃபஸ்ட்டாக தான் சார் சொல்லிச்சு. ஏன்னா பாசிட்டிவ் எழுதுனா ஒரு நெகட்டிவ் எழுதணும், ஓகேங்களா? நம்ம பாசிட்டிவ் மட்டும் எழுதுனாலே நல்லா இருக்காது, அதே நெகட்டிவ் அதிகமாக எழுதக்கூடாது. ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ் எனக்கு காமனாக எழுதியாச்சு. நேர்மையான தாக்கம் என்னாச்சு, உலகிலாக பொது முடக்கம் எல்லாமே கோவிட்-19 லாக்டவுன் போட்டாங்க. அதனால் வாகன போக்குவரத்து குறைஞ்சனால என்னாச்சு, பொல்யூஷன் இல்லாமல் இருந்தது, ஓகேங்களா? அதனால் காற்றோட தரம் உயர்ந்தது, காற்று மாசுபாடு குறைந்தது அப்படின்லாம் சொல்லிடுச்சு, ஓகேங்களா? அடுத்தது எதிர்மறையான தாக்கம் என்னென்னா அதிகப்படியான மருத்துவ கழிவுகள் வந்துச்சு. ஏன்னா நிறைய இன்ஜெக்ஷன், ஆக்சிஜன் சிலிண்டர் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய கழிவுகள் வந்து இதாயிருச்சு, ஓகேங்களா? சரியான மேலாண்மை செய்ய முடியல மெடிசன், ஓகேங்களா? டக்கு டக்குன்னு அது இதுன்னு பண்ணணும்னு சொல்லிட்டு அது வெண்டில் இது குவாரண்டைன் பண்ணணும், தனியாக ஹாஸ்பிட்டல் ஒதுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டான ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ண முடியல ஒன்றும், ஓகேங்களா? அதான் அந்த ஊசி போன்ற மருந்து கழிவுகள்லாம் அதிகமாக தேவைப்படுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறையான தாக்கம் சார், ஓகேங்களா? ஸோ இதுக்கு எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். இங்கே பாருங்கள், கொஷின் நம்பர் 1 எவ்வளோ 1 ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் எனக்கு வந்துட்டு 2.5 மார்க் போட்டிருக்காரு, ஓகேங்களா? கொஷின் நம்பர் 1க்கு. அதே இன்னொரு எவாலுவேட்டர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 5.5 மார்க் போட்டார். 6 மார்க்கில் ஒரு 0.5 மார்க் தான் குறைச்சிருக்காரு. எவாலுவேட்டர் 2 வந்து எனக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு, நல்லா போட்டு கொடுத்துருக்காரு, பரவாயில்ல. அவருக்கு நிலைமை நல்ல நிலைமையாக இருந்துட்டு போகிற, அவங்க ஒய்ஃப் ஏதோ சண்டை இல்லாமல் ஒரு ப்ரெஷர் இல்லாமல் வந்து அழகாக திருத்திருப்பார் போல். ஃபஸ்ட் எவாலுவேட்டர் ஏதோ பிரச்சனையாக போல் எனக்கு 2.5 மார்க் தான் போட்டிருக்காரு, ஓகேங்களா? என்ன காரணம்னே தெரியல. நான் என்ன சொல்லேன்னா ஒரு பேட்டர்ன் கொடுத்துருங்க, இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் இதுக்கு கொடுப்போம் சார் அப்படின்னு ஒரு பேட்டர்னாவது ரிலீஸ் பண்ணுங்கள். இதுக்கு நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாடிஃபை ஆகிக்கிறோம். நாங்களும் எத்தனை நாளோ கேட்டு பார்க்குறோம், இன்னும் வந்து வந்த பாடு இல்லை சார், ஓகேங்களா? குரூப் 2 கிளியர் பண்ணால் ஒரு லக்கு வேணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் போல் என்னை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா?
அடுத்து செகண்ட் கொஷின் வந்துட்டு அருகி வரும் அழிந்து, அதாவது அழிந்து வரும் பாதிக்கக்கூடிய அச்சுறுத்தலுக்கு உட்பட்ட அப்படின்னு பற்றி எழுத சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ அழிந்து வரும் அப்படின்னா என்னென்ன எழுதுனா, IUCN சிவப்பு புத்தகத்திலிருந்து ஒரு உயிரினத்தின் எண்ணிக்கை குறைய கவனத்து, அதாவது குறைய துவங்கினா அது வந்து அழிந்து வருது அப்படின்னு சொல்கிறான். இப்போ பாதிக்கக்கூடிய அப்படின்னா அதிகமான வேட்டையாடப்படும் விலங்குகள்லாம் அதிகமான பாதிக்கக்கூடிய உயிரினங்களாக நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? இப்போ வரையாடு என்ன பண்ணுது, அது வந்து அழிந்து வரக்கூடிய ஒரு இதாக இருக்குது. பாதிக்கப்படுறது எது, நம்ம யானை, எருமை இந்த மாதிரிலாம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம் கொடுத்துருக்கோம். அடுத்து அச்சுறுத்தப்படக்கூடாதுன்னா ஒரு உயிரினத்தின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக உள்ள விலங்குகளை குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துருவக்கரடி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் சார் அதுக்கான வித்தியாசம் எனக்கு அந்தந்த மைண்டில். ஓகேங்களா? இப்போ இதை பற்றிலாம் படிச்சியா சார்னா, சார் நமக்கு இது அதாவது IUCN பற்றி படிச்சிருக்கோம், அதில் பற்றி படிச்சிருக்கோம், அது ரெலவெண்ட்டாக சயின்ஸ் கொஷின் இதை அட்டன் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கு எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா சார் செகண்ட் கொஸ்டின் எவ்வளோ ரெண்டாவது கொஷினுக்கு 3 மார்க் போட்டிருக்காரு. அதே எவ்வளோ 2, அதாவது வேல்யூவேஷன் 2ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அவர் எவ்வளோ போட்டிருக்காரு, 4 மார்க் போட்டிருக்காரு. ஓகேங்களா? இப்போ தேர்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்திய மின்சாரத்துறை எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் இடையூறுகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மின்சாரத்துறை எதிர்கொள்ளும் சவால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைவான புதைப்படிம வளங்கள், அனல் மற்றும் அணுமின் நிலையங்கள் எண்ணிக்கை குறைவு, ஆற்றல் இழப்பு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அதனுடைய சவால்கள். அதாவது இடையூறுகள் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா மின் பகிர்தலில் ஏற்படும் இழப்பீடு, தேவை மற்றும் அளிப்பு பற்றாக்குறை, ஓகே, அதிக மின்சார மானியம் சலுகை மற்றும் மின்சார இது வலிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். ஓகேங்களா? ஆனால் இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க எவலேட்டர்னா, தேர்ட் கொஸ்டினுக்கு 2 மார்க் கொடுத்துருக்காரு எவலேட்டர் 1. எவலேட்டர் 2 என்ன பண்ணியிருக்காங்கன்னா தேர்ட் கொஸ்டின் 4 மார்க் கொடுத்துருக்காரு. இது என்னன்னே தெரியல சார். ஏன்னா ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம், என்ன ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒருத்தருக்கு அப்படி அப்ரோச் பிடிச்சிருக்கு சார், எந்த மனநிலை யார் திருத்துறாங்கன்னு எப்படி நம்ம அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியல ஆக்சுவலி. அதுதான் எனக்கு நிறைய பிரச்சனையாகவே இருக்குது. ஓகேங்களா? என்ன பண்ணுறதே தெரியல சார். இந்தியாவில் எந்தெந்த கடற்பகுதிகள் கடல் மட்ட உயர்வினை பாதிப்பு உள்ளாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச நாகப்பட்டினம், ஓகேங்களா, இந்த மாதிரிலாம் புவனேஸ்வர் இந்த மாதிரிலாம் போட்டு அந்த ஒரு மைண்ட் மேப், அதாவது மேப் மாதிரி போட்டு கொஞ்சம் இந்த மாதிரிலாம் பாதிப்பு உள்ளாகக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு சார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் மார்க் ஒரு இந்த ஃபிஃப்த் கொஷின்லாம் மார்க்கே கொடுக்கல. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் சார் அப்ரோச் பண்ணேன். பட் ஆனால் ஸ்கோர் 120 தான் போயிருந்துச்சு. ஏன்னா ரெண்டு ஃபஸ்ட்டு எவலேட்டர் கம்மியாக பண்ணிட்டாரு, செகண்ட் எவலேட்டர் எனக்கு அதிகமாக 130க்கு மேலே போட்டு கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஒரு வேளைக்கு அந்த 130 இருந்தால் PSTM இருந்தால் வாய்ப்பு இருந்திருக்கும். பட் ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் சார் அப்ரோச். அடுத்து இது வந்து தமிழ்நாட்டின் ஆதிதிராவிடம் பழங்குடி சமூகத்தின் சமூக பொருளாதார வளர்ச்சி பல்வேறு திட்டங்களை விளக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன திட்டங்கள்லாம் இருக்குது அதை பற்றி. ஓகேங்களா? எல்லாமே இப்படி தான் சார் அப்படியே எழுதிட்டு வந்தேன். பட் ஆனால் எல்லா ஸ்கோர் எல்லாத்துக்குமே குறைஞ்சிருச்சு சார். ஓகேங்களா? ஹேண்ட் ரைட்டிங் ஓரளவுக்கு சுமாராக தான் சார். ஏன்னா டக்குன்னு எழுதணும் அப்படின்றதுக்காக இதோட அழகாக எழுதலாம். பட் ஆனால் நாங்கள் அழகாக எழுதி இது பண்ணுற அளவுக்கு நேரம் இல்லை. ஓகேங்களா? அதனால் முடிஞ்சிச்சு. முதலமைச்சர் காலை உணவு திட்டம் எப்போ தொடங்கினாங்க, நோக்கம் என்ன, அவ்வளோதான். ஓகேங்களா? நான் 3 கொஷினு, 3த்துக்கு 2 2 4 3 4 12 மார்க்கு, ஒவ்வொன்றுத்துக்கு 4 4 மார்க்குனா எப்போ தொடங்கினாங்க, நோக்கம் என்ன, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? முடிஞ்சால் இடம் எழுதிருக்கலாம், இடம் அந்த டைம் மைண்டுக்கு இல்லை. ஓகேங்களா? இப்போ நிதி இதெல்லாமே எழுதியாச்சு. இன்னும் எவ்வளோ தான் எழுதுறதுன்னு தெரியல சார். ஓகேங்களா? ஸோ ஹேண்ட் ரைட்டிங் ஓரளவுக்கு சுமாராக தான் எழுத முடியும். ஏன்னா இந்த அளவுக்கு தான் சார் எழுத முடிஞ்சிச்சு. பட் அதான் ஃபாஸ்ட்டாக எழுதணும்ல, டைமிங்குள்ளே முடிக்க முடியல. ஆனால் ஆக்சுவலி எல்லா கொஷினும் அட்டன் பண்ண முடியல என்னால், அது வேறு விஷயம் ஒரு பக்கம்.
உஜால் வாலாலாம் படித்தது. இந்த மாதிரி சின்ன மைண்ட் மேப் மாதிரி ஒரு இது மாதிரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்ரோச் பண்ணுச்சு. எப்படி போட்டாலையும் அங்கே ஸ்கோர் வரல சார். ஓகேங்களா? ஸோ அதான் எவலேட்டர் 1 2 போது ரொம்ப வேரியேஷன் வருது. ஓகேங்களா? அது இங்கிலீஷில் இருந்தால் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்றாங்க, அதுவும் உண்மை தான். பட் ஆனால் நாம் எதுவும் சொல்ல போல, என்ன பண்ணுறது, இங்கிலீஷ் மீடியம் நல்லா தான் இருக்குன்றாங்க. இந்த வைட்டமின் B1 B2க்குலாம் எதுவுமே கொடுக்கல சார் மார்க்கு. B1 B2 ஏன் என்ன காரணமே தெரியல. ஓகேங்களா? அடுத்து 15 மார்க்கு. திராவிட மொழிகள் அடையாளம் எவ்வாறு மற்ற இந்திய மொழிகளிலிருந்து வேறுபட்ட மொழிகளாக அமைகிறது. இது நமக்கு வந்து ஜென்ரலாக ஒரு தமிழ் லாங்குவேஜ் மாதிரி கேட்டாங்க. ஸோ இது வந்து ஈஸியாக எழுதிருந்துக்கலாம் அப்படி ஏதாவது போட்டு. ஏன்னா அந்த 9th புக்கில் படிச்சிருப்போம் திராவிட மொழிகள் மற்ற மொழிகள் இராஸ் பாதிரியார் சொல்லியிருப்பார். ஸோ அகத்தில் எங்கெல்லாம் சொல்லியிருப்பார், கால்டுவெல்லாம் சொல்லியிருப்பார், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோகெல்லாம் வச்சு நம்ம அப்படியே இப்படி கதை மாதிரி கொஞ்சம் எழுதிருக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரி கொண்டு எழுதுச்சு. ஓகேங்களா? எவ்வளோ எழுதினாலே மார்க் கொஞ்சம் தான் சார் போட்டாங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியல. சரி ஓகே அடுத்த மெயின்ஸ் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூவ் ஆன் பண்ணியாச்சு சார். அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ணல. பட் இருந்தாலும் வாங்கி பார்க்கணும்ல சார், அடுத்தது என்ன பண்ணலாம் ஏதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் பார்க்குறேன். ஸோ அப்படியே உங்களுக்கும் காட்டலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி சோசியல் இஷ்யூக்கெலாம் வந்தால் இந்த மாதிரி ஒரு மைண்ட் மேப் எப்பவுமே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் சார். ஓகே, சோசியலுக்கோ இல்லை இந்த பாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷனுக்குலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மைண்ட் மேப், அதாவது இது மாதிரி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நான் கிராப் போடுவேன், அப்படி இந்த மாதிரி இது போடுவேன். ஓகேங்களா? அப்படி இல்லைனா அந்த இது மாதிரி கொஞ்சம் ஜிக்ஜாக் இசிஜிலாம் ஏற மாதிரி ட்ரா அந்த மாதிரி ட்ரா பண்ணுவேன். ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் போடலாம். இதுக்கு ஒரு பாக்ஸ். ஓகேங்களா? இப்படி போட்டால் கொஞ்சம் பார்க்குறது நல்லாயிருக்கும், டக்குன்னு கண்டென்ட் புரியுமேன்னு சொல்லிட்டு இப்படி எழுதுவோம் சார். ஓகேங்களா? இவ்வளோ கொஷின் அட்டன் பண்ணியும் மார்க் வரல. சரி என்ன பண்ணுறது சார், நம்ம தான் முயற்சி செஞ்சுட்டே இருப்போம், அடுத்த குரூப் 2 மெயின்ஸ் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு சார். ஓகேங்களா? அதேமாதிரி இதில் ஸ்கேல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். பட் ஆனால் ஸ்கேலில் போகிற அளவுக்கு நேரம் இல்லை எனக்கு. ஏன்னா இதெல்லாம் வச்சு ஸ்கேலில் போட்டு அளந்துலாம் போட்டிருக்க முடியாது, கையிலே ஒரு டக்குன்னு போட்டு அப்படியே போயிட்டேன் சார். ஓகேங்களா? வளையல் கூட ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டேன் ரவுண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு. பட் ஆனால் எதுக்குமே நேரம் இல்லை. ஓகேங்களா? அவ்வளோதான் சார். எவலேட்டர் 1 வந்துட்டு 109.5 மார்க் போட்டார். எவலேட்டர் 2 வந்துட்டு 130.5. இந்த மார்க் இருந்திருந்தாவே பரவாயில்ல. எவலேட்டர் 2 ரெண்டையும் கூட்டியே வகுத்து நமக்கு போட்டும்போது 120 தான் சார் ஆவரேஜ். ஸோ இதுக்கு என்ன ரீசனுன்னு தெரியல. அதான் ஏன் ஒரு எவலேட்டருக்கு மனசு சரியில்லை, ஒரு எவலேட்டருக்கு நல்லா இருந்திருக்கும் போல், எதை வச்சு நம்ம மார்க் போடுறதுனே தெரியல சார். ஓகேங்களா? இதுக்கு பதிலாக அதான் நான் என்ன சொல்லலாம், ஒரு சிஸ்டமேட்டிக்காக இந்தந்த கண்டென்ட்டு, இந்தந்த கொஷின், இந்தந்த கண்டென்ட் தான் இந்த மார்க். அது இங்கிலீஷ் மீடியமாக இருந்தானா தமிழ் மீடியம் இருந்தானா what ever, இந்தந்த கண்டென்ட் இருக்கணும். அப்படி இல்லைனா அதுக்கு மார்க்கே இல்லை, இவ்வளோ தான் மார்க். ஓகேங்களா? அவன் ஏதோ எழுதியிருக்கான் அப்படின்றதுக்காக ஒரு மார்க் 2 மார்க் கொடுக்கலாம். ஓகேங்களா? மற்றபடி மார்க்கே இல்லை, இந்த கண்டென்ட் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மிஷினை வச்சா கூட ஏதோ எவாலுவேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு இப்போ இவர் 130 போட்டுற கேண்டிடேட்டுக்கு ஒரு எவாலுவேட்டர், அவர் என்ன எம்எஸ்பிஎடு எம்பிஹெச்டி தான் படிச்சிருப்பார். இவர் 109 போட்டுற ரொம்ப இன்னும் அதுக்கு மேலே வேணா டிகிரி இருக்குதோ என்னவோ தெரியல. எப்படி சார் அவர் என்னன்னு ஒன்றும் புரியவே இல்லை. அவர் எப்படி 109.5 110னே வச்சுக்கோங்க, 0.5 சேர்த்து 109 20 மார்க் டிஃப்ரென்ஸ் வருது சார். எப்படி வரும் 20 மார்க் டிஃப்ரென்ஸு? ஓகேங்களா? 2 6 மார்க் எழுதி 3 6 மார்க்கு. ஓகேங்களா? அவ்வளோ கொஷின் வேரியேஷன் வருது மார்க்கு பார்த்தீங்கன்னா. அது எப்படினே தெரியல. அவருக்கு புரிஞ்சிருக்கு, அவர் கண்டென்ட் ஓகேனா. அப்போ இதுக்கு இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ எந்த ஃபேக்கல்ட்டி எப்படி திருத்துறாங்கன்னு தெரிஞ்சு நம்ம எழுத முடியுமா என்னென்னு எனக்கு ஒன்றுமே புரியல சார். ஓகேங்களா? ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதுதான் இப்படி தான் போயிட்டுருக்கு இது வரைக்கும். குரூப் 2 மெயின்ஸு, குரூப் 1 எல்லாமே இப்படி தான் போயிட்டுருக்கு. என்னவோ போங்க சார். சரிங்க சார், பார்ப்போம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ குரூப் 2 மெயின்ஸ் பார்க்குறவங்க இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரிலாம் இருக்குது, இவ்வளோ கண்டென்ட் போடுறது இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எவலேட் 1 எவலேட் 2க்கு இந்த மாதிரி இருக்குது. ஆல்ரெடி எழுதினவங்களுக்கும் தெரியும், உங்கள் பேப்பர் நீங்கள் வாங்கி பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி இஷ்யூ நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்க்கலாம் சார், என்ன பண்ண, தொடர்ந்து நம்ம எழுதிட்டே இருப்போம், ஏதோ ஒரு எக்ஸாம் கிளிக் ஆகும் அப்படின்னு நினச்சி முயற்சி செய்வோம். ஓகேங்களா? சரி சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி சார். Thank you.